nallur பிரதேச சபையில் இலங்கை தமிழ் அரசுக் கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி இணைந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. nallur பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தேர்வு செய்வதற்கான சபை அமர்வு இன்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மனான் மயூரன் தவிசாளராகவும், இலங்கை தமிழ் அரசுக் கட்சியைச் சேர்ந்த இராஜமனோகரன் ஜெயகரன் பிரதி தவிசாளராகவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். சபையில் தவிசாளர் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டதை அடுத்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் சபை அமர்வில் இருந்து வெளிநடப்பு செய்தார். இருபது உறுப்பினர்களைக் கொண்ட nallur பிரதேச சபையில் அதிகபட்சமாக இலங்கை தமிழ் அரசுக் கட்சி சார்பில் ஏழு உறுப்பினர்களும், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் ஆறு உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் தலா மூன்று உறுப்பினர்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க தவிசாளர் தெரிவு செய்தல் தொடர்பான கூட்டம்.
நாயகம் நீதியரசர் கானாவீரா விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், என் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கும் வழிகாட்டும் ஒரு நண்பனாக இருக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கும், nallur பிரதேச சபையின் தமிழர் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி பீடம் ஏறுவதற்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனது நன்றிகளை இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க தவிசாளர்.